அனைவருக்கும் வணக்கம். K M D K லைவ்ல இருந்து நான் உங்கள் சஞ்சு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு விஷயத்த சார்ந்துதான் இருக்காங்க. என்னதான் நான் எதையும் சாராதவன், நான் ஒரு இண்டிபெண்டான ஆளு, என்னுடைய உடலும் மனதையும் நான் எப்பவுமே நான் தனித்துவமா வலிமையா தனிமையிலேயே வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகவே இருந்தாலும் அவங்க ஒரு கட்டத்துல அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்ப முதல்ல போய் நிக்கிறதும் அந்த இறைவன் கிட்டதான், கடைசியா போய் முறையிடுறதும் அந்த இறைவன் கிட்டதான். ஏதோ ஒரு நம்பிக்கை, இறைவன் நமக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஆஹ் எல்லாத்தையும் தீர்வுக்கு ஒரு தீர்வுக்குள்ள கொண்டு வருவாரு அப்படின்னு. அப்படி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இறைவன், திக்கெத்தவனுக்கு தெய்வமே துணைம்பாங்க. அது மாதிரி எல்லா திக்குகளும் அடைத்ததன் பிறகும் கூட அந்த தெய்வம் காப்பாற்றுவான் அப்படின்னு இந்த தமிழகத்துல இருக்கக்கூடியவங்க பெரிதும் போய் மன்றாடி நிக்கக்கூடியது அப்படின்னா முருகப்பெருமான் தான். நம்மளுடைய முருகப்பெருமானை பத்தி சொல்லணும்னா எனக்கு ஒரே ஒரு பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரல் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். நமக்கான ஏதோ ஒரு தேவை முருகன்ட்ட இருக்கு அப்படின்னா நம்ம அங்க போகணும், இதை பண்ணணும், அப்படிப்பட்ட வேண்டுதல்கள் எல்லாம் செய்யணும், இப்படிப்பட்ட வேண்டுதல்கள் எல்லாம் செய்யணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. நம்ம எங்க இருக்கோமோ அங்கிருந்து மனதளவுல நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி முருகா அப்படின்னு சொல்லி மனதார வேண்டுனா அந்த முருகன் எங்க இருந்தாலும் உனக்கு என்ன கவலை என்ன பயம் அதெல்லாம் எதையும் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அஞ்சு முகம் பயந்த மாதிரி ஒரு முகம் வந்தாலே அந்த ஆறுமுகன் வந்து நம்ம கூட துணையா நிப்பாராமா. அப்படி நம்மளுடைய தமிழகத்துல அறுபடை வீடுகளை வைத்திருக்கக்கூடியவர் தான் முருகர். திருத்தணி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, ஆஹ் பழமுதிர்ச்சோலை, இப்படி பல திருத்தலங்களையும் இந்த ஆறுபடை வீடுகளுக்குள்ள இருக்கு. இப்படி இந்த ஆறுபடை வீடுகள் எல்லாமே மலை சார்ந்த இடங்கள்ல மலைகள்ல தான் இருக்கு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குடியிருப்பவன் குமரன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி மலை இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் வந்து இந்த குமரனுடைய கோவில் அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த திருச்செந்தூர் இருக்கு பாத்தீங்களா, இந்த திருச்செந்தூர் மட்டும் அலைகளுக்கு அலைகளினால அலைகளுக்கு மேல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த திருச்செந்தூர் நிஜமாலுமே அலைகளுக்கு மேலதான் அமைஞ்சிருக்கா? ஏ ஜூலை ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா நடந்து நடைபெற்ற இன்று நம்மளுடைய அந்த திருச்செந்தூர் முருகனை பத்தின சில சிறப்பான விஷயங்களை, வரலாற்றான விஷயங்களை தெரிஞ்சுப்போம். மற்ற மற்ற மலைகள் எல்லாமே, மற்ற தலங்கள் எல்லாமே மலைகள் அமைஞ்சிருக்கப்ப இந்த திருச்செந்தூரும் மலைகள்ல தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளுடைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இதற்கான இயற்கையான பெயர்களை பாக்குறப்ப இந்த அறுபடை வீடுகள்ல இரண்டாவது வீடான இந்த திருச்செந்தூருக்கு அலைவாய், ஜெயந்திபுரம், வீரபாகுபுரம், செந்திபுரம் அப்படின்னு பல பெயர்களையும் குறிப்பிடுறாங்க. அதுவும் இந்த ஜெயந்திபுரம் அப்படிங்கிற பேர் தான் செந்திபுரமா மறுவனதாகவும் அந்த செந்திபுரம் இப்பொழுது வழங்கக்கூடிய திருச்செந்தூர் அப்படிங்கிற பெயரை பெற்றதாகவும் சொல்றாங்க. இந்த திருச்செந்தூரினுடைய ஒரு மிகச்சிறிய சிற மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, கடலுக்கு அருகில தான் இருக்கு, ரொம்ப தொலைவெல்லாம் கிடையாது. கடல்ல இருந்து ஒரு அறுபத்தி ஏழு மீட்டர் தொலைவுல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் இருக்கக்கூடிய ராஜ கோபுரம் கொண்ட இந்த கோவில் நூற்றி நாற்பது அடி தொலைவுல கடற்கரையிலிருந்து வெறும் நூற்றி நாற்பது அடி அஹ் தூரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில சந்தன மரங்கள் நிறைஞ்சிருந்ததாகவும் இது சந்தன மலை என பெயரிடப்பட்டதாகவும் இங்க ஒரு சந்தன மலை இருந்ததாகவும் நிறைய நம்மளுடைய இலக்கியங்கள்ல குறிப்பிருக்கு. அகநானூற்றுல சங்ககால புலவரான பரணர் கூட இந்த மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை பத்தி பாடியிருப்பார். அவர் அந்த அந்த பாடல்ல சந்தன மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சந்தன மலையில வீற்றிருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாரு. மேலும் திருமுருகாற்றுப்படை, கந்த புராணம், ஆஹ் திருப்புகழ், இப்படி முருகனை பத்தி கூறக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே இந்த விஷயங்கள் பதிவிடப்பட்டிருக்கு. இந்த திருச்செந்தூர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் தொன்மை வாய்ந்ததா இருக்கு. இந்த திருச்செந்தூரினுடைய வரலாற்றை நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ் அந்த காலத்துல ஒரு கட்டத்துல ஒரு அசுரர்களினுடைய ஆட்சி வரக்கூடிய எல்லா சூழலுமே இருக்கு. அசுரர்கள் எல்லாருமே வலிமை வாய்ந்தவர்களா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தலைமையா சூரபத்மன் அப்படின்னு ஒரு அசுரன் இருக்கான். அந்த சூரபத்மன் மிகச்சிறந்த வீரனா இருக்கான், மிகச்சிறந்த சிவபக்தனா இருக்கான். சிவனை நோக்கி தொழுது சிவனுக்காக தவம் இருந்து சிவனினுடைய பார்வை பட்டவனா ஒரு மிகப்பெரிய ஒரு சிவபக்தனா இருக்கான். ஆனா இவன் எவ்வளவு பெரிய ஒரு சிவபக்தனா இருக்கானோ அதே அளவுக்கான ஒரு ஆணவமும் அந்த சூரபத்மனுக்குள்ள வருது. அந்த ஆணவத்தினால அவன் என்ன பண்றான்னா மூலோகங்களையும் கட்டுப்படுத்துறான். தேவர்களையே, ரொம்ப புனிதமா நம்ம சொல்லக்கூடிய தேவர்களையே பல இழிவான வேலைகள் செய்ய செய்யற மாதிரி அவன் வேலைக்கு வைக்கிறான். அப்ப ஒரு கட்டத்துக்கு மேல இதை பொறுக்க முடியாத தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சிவபெருமான்கிட்டயே போய் முறையிடுறாங்க. இப்படி வந்து சூரபத்மன் இவ்வளவு கொடுமைகள் செஞ்சுட்டு இருக்காரு, இவ்வளவு செய்யறான் அப்படின்னு சொல்றப்ப ஆஹ் சிவபெருமானும் தன்னுடைய நெற்றிக்கண்ணில இருந்து ஒரு ஆறு தீப்பொறிகள், சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணுல இருந்து ஒரு ஆறு தீப்பொறிகள் வருது. அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறுது. அந்த ஆறு குழந்தைகளை பார்வதி தேவி எடுத்து அணைச்சு வளர்க்கிறப்போ அந்த ஆறு குழந்தைகளும் ஒரே குழந்தையாக ஆறு முகம் கொண்ட குழந்தையாக மாறுது. இதனாலதான் ஆறு முகம் அப்படிங்கிற பெயர் முருகப்பெருமானுக்கு வருது. இப்படி ஆறு முகமா மாறின நம்மளுடைய முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல தான் தன்னுடைய படை வீடு அமைக்கிறாரு. திருச்செந்தூர்ல இருக்கப்பதான் அவருக்கு இந்த சூரபத்மனினுடைய விஷயங்கள் எல்லாமே தெரியுது. இந்த தேவர்களினுடைய குருவாக பார்க்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தா வியாழ பகவான் தான். வியாழ பகவான் தான் வந்து முருகன் கிட்ட இப்படி இப்படி சூரபத்மன் ஒரு அசுரன் இருக்கான், அந்த அசுரனினுடைய பலம் இது, பலவீனம் இது, அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனுடைய கொடுமைகள் எல்லாத்தையுமே எடுத்துரைக்கிறாரு.
இதை கேட்ட முருகன் தன்னுடைய தளபதியான வீரபாகுவ வீர சூரபத்மன்ட்டு அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஆனா சூரபத்மனுக்கு அந்த தளபதி போய் பேசினது எதுவுமே அது சரியா வரல. அதனால அதுல போர் தொடங்குது. போர் தொடங்கி ஆறு நாட்கள் போர் நடக்குது. ஆறு நாட்களினுடைய இறுதியில இந்த சூரபத்மன் கடலுக்குள்ள, அந்த திருச்செந்தூர் கடலுக்குள்ள போய் மாமரமாக மாறி நின்னுறான். இப்ப மாமரமா மாறி நின்ன அந்த சூரபத்மனை நம்மளுடைய முருகப்பெருமான் அழிக்கிறதுக்காக போறாரு. அப்ப கடல் உள்வாங்கி போகுது. இவர் போய் அந்த அசுரனை வந்து ரெண்டா பிளந்து அவனை கொல்லாம ரெண்டா பிளந்து தனக்கா தனக்கூட தனக்கு வேலை செய்யற ஒருத்தனா வச்சுக்கிறாரு. அதுதான் வந்து அந்த இறைபக்தி, இறைவனினுடைய ஒரு அருள்னு சொல்லுவாங்க. அதான் நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒருத்தன் பிரச்சனைனா நம்ம அவனை அழிக்கணும்னு நினைப்போம். ஆனா இறைவன் அவனையும் ஆட்கொள்ளணும்னு நினைக்கிறாரு. அவனை ரெண்டா பொளந்து ஒரு பாதிய மயிலாகவும் இன்னொரு பாதிய சேவலாகவும் மாற்றாரு. அந்த சேவலை தன்னுடைய கொடியாகவும், சேவற்கொடியோன் அப்படின்னு பெயர் படுற அளவுக்கு சேவற்கொடியாகவும், அந்த மயிலை தன்னுடைய வாகனமாகவும் மாற்றாரு. இந்த சம்பவங்களுக்கு பிறகுதான் அவருக்கு மயில் வாகனன், சேவற்கொடியோன் அப்படிங்கிற பெயர்கள் எல்லாம் வருது. இந்த திருச்செந்தூர் முகன் முருகனினுடைய இன்னும் சில சிறப்புகள்ல என்ன அப்படின்னா, நம்மளுடைய முருகன் வெள்ளைக்காரர்களை கூட விட்டு வைக்கல. வெள்ளைக்காரனையும் டச்சுக்காரர்களையும் கூட ஆட்கொண்டவர் அப்படின்னா அது நம்மளுடைய முருகன் தான். ஆஹ் இங்க வந்து நாயக்கர்கள் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல டச்சுக்காரர்கள் வந்து போர் தொடுத்து வராங்க. ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல இந்த நிகழ்வு நடக்குது. அந்த டச்சுக்காரர்கள் வந்து போர் தொடுத்து எல்லாத்தையும் சேதப்படுத்திட்டு கோவில்களுக்குள்ள இருக்கக்கூடிய தங்கத்தையும் வைரத்தையும் எடுத்துட்டு போறாங்க. அவங்களுடைய கணக்குப்படி என்ன அப்படின்னா, கோவிலினுடைய அந்த மூல சிலைக்கு கீழே தங்கமும் வைரமும் இருக்கும் அப்படிங்கிறதுதான். அப்படி அவங்க அந்த தங்கத்தையும் வைரத்தையும் எடுத்தது மட்டும் இல்லாம இந்த சிலையுமே தங்கத்தால் ஆனதாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சிலைகளையுமே எடுத்துட்டு போயிடுறாங்க. முருகர் சிலை இன்னும் இரண்டு சிலைகளையும் சேர்த்து எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்படி அவங்க எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா என்ன பண்றதுன்னு சொல்லி எல்லாருமே பயந்து நிக்கிறாங்க. அவங்க கடலுக்குள்ள போக ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பயங்கரமான சுனாமி வருது. அவங்கனால அதை கட்டுப்படுத்த முடியல. அந்த கப்பலை வந்து ஓட்டவே முடியாத அளவுக்கான ஒரு சூழல் வருது. அப்ப இந்த சிலைகள் இங்க இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த சிலைகளை தூக்கி கடலுக்குள்ள வீசிடுறாங்க. கடலுக்குள்ள வீசினதுக்கு அப்புறமா அந்த கப்பல் அது பாட்டுக்கு போகுது, எந்த பிரச்சனையுமே நடக்கல. இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டுல நடக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணுல ரொம்ப அதீத முருக பக்தனான ஆஹ் வடமலையப்பன் அப்படிங்கிறவருடைய கனவுல முருகபெருமான் வராரு. வந்து இப்படி நான் அந்த கடற்கரைக்குள்ளதான் இருக்கேன், கடலுக்குள்ளதான் இருக்கேன், நீங்க வந்து என்ன தேடுங்க, நான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிவேன். நீங்க வந்து தேடுறப்போ அங்க எலுமிச்சம்பழம் அந்த நீர்ல மிதக்கும், கருடன் அந்த இடத்த சுத்தியும் வட்டமிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரும் காலையில எழுந்திருத்ததுமே அந்த மீன்பிடி வீரர்கள் எல்லாம் கூட்டிட்டு கடலுக்குள்ள போய் எல்லாத்தையும் தேட ஆரம்பிக்கிறாங்க.
எங்கேயுமே அதற்கான அறிகுறியே தெரியல. என்னடா பண்றது அப்படின்னு ஒரு இடத்துல சோர்ந்து நிக்கிறப்போ எதர்ச்சியா மேல பாக்குறாங்க. மேல கருடன் வட்டம் விடுறாரு, எலுமிச்சம்பழம் கீழே நீர்ல மிதந்துட்டு இருக்கு. உடனே அந்த மீன்பிடி வீரர்கள்லாம் உள்ள குதிச்சு அங்க தேடி பாக்குறப்ப அங்க நம்மளுடைய முருகன் சிலை கிடைக்குது. அதை எடுத்து கொண்டு வந்து நம்மளுடைய திருச்செந்தூர் கோவில்ல மீண்டும் வச்சு வழிபடுறாங்க. இப்படி பல விஷயங்களையும் பல அதிசயங்களையும் பல ஆச்சரியங்களையும் நடத்திருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகன். சங்க காலத்துல மட்டும்தான் இவருடைய ஆச்சரியங்கள் நடந்துச்சான்னு கேட்டா கிடையாது. கலிகாலமா கலியுகமா சொல்லக்கூடிய இந்த இரண்டாயிரங்களையும் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரு பெரிய சுனாமி வந்துச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி வந்து அந்த பெரிய சுனாமியில திருவள்ளுவரினுடைய நூற்றி பதிமூ நூற்றி முப்பத்தி மூணு அந்த அடி அளவுக்கு, அந்த சிலையினுடைய அடி உயரத்தின் அளவுக்கு அலைகள் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்படி வந்த அலைகள் கூட இந்த திருச்செந்தூரை ஒண்ணுமே செய்யல. இன்ஃபேக்ட் கடல் வந்து உள்வாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடல் வந்து அலைகளை எழுப்பாம அவ்வளவு புயலையும் கூட உள்வாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் அந்த இறைவனினுடைய சக்தியா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு குடமுழுக்கு நடந்து சிறப்பா நடைபெற்று இருக்கு. நம்ம எல்லாருமே இறைவனை நினைச்சு முருகனை வேண்டுவோம். நம்ம எல்லா விஷயங்களையும் எல்லா கெட்ட எண்ணத்தையும் விட்டுட்டு நல்ல எண்ணத்தோட முருகனை மட்டும் மனதுல நினைச்சு முருகனை வேண்டப்ப முருகன் நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல வாய்ப்பையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இன்றைய காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டியில பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.